அனைவருக்கும் வணக்கம். சிக்கன் வறுவல் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. கடாயில் தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு நான் இடித்து சேர்த்துக்கிறேங்க. கட் பண்ணி எடுத்து வச்ச வெங்காயம், தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் இது கூடயே சேர்த்துக்கிறேன். நான் வந்து 3 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். போய் எண்ணெயில் இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் பொன்னிறமாக. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு கட் பண்ணி எடுத்து வச்ச தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நான் 2 எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும். ஒரு 3 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறேன். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரத்துக்கு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் வந்து அரை கிலோ சிக்கன் வாங்கி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ சிக்கனை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறேன் சிக்கனை. நான் வந்து மசாலா வந்து வீட்டிலையே அரைச்சி எடுத்துப்பேங்க. நான் என்னென்ன மசாலா சேர்த்துக்கிறேன்னு இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 2 காஷ்மீர் மிளகாய், ஒரு காஞ்சி மிளகாய், அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கிட்டேன். இப்போது மிக்சியில் இதை நல்லா தூளாக அரைச்சி எடுத்துக்கிறேன். சிக்கன் மசாலா நம்ம கடையில் வாங்கி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டிலேயே அரைச்சி சேர்த்துக்கும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ மசாலாவை நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறேன் மசாலாவை சேர்த்துட்டு. இந்த மசாலா வந்து சிக்கனில் நல்லா ஊறி வரணும். ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கிறேன். தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. 3 நிமிஷம் ஆன பிறகு இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்றேன். தண்ணியே ஊற்றாமல் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1.5 ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிறேன். சிக்கன் வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் நான் மூடி போட்டு வச்சுக்கிறேன். 10 நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துட்றேன். பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நான் கொத்தமல்லி தூவிக்கிறேன். சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. சுவையான சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் வெறுமனையாக கூட சாப்பிட்லாம், இல்லை சூடான சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிடலாங்க. இல்லை சாம்பார் ரசம் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me.